எல்லாருக்கும் வணக்கம். இந்திராவுடைய மரணம் நான் இன்னும் நம்பலை. கைலாசத்தினுடைய மரணம் அதற்கு பிறகு என்னை ரொம்ப பாதித்தது இந்திராவுடையது. இன்றைக்கி என்னோடய ஃபோனில் கைலாசத்தினுடைய நம்பர் இருக்க மாதிரி இந்திராவுடைய நம்பர் என்றைக்கும் இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் அந்த நம்பர்லேருந்து ஒரு கால் வரும், என்ன சார் அப்படின்னு ஒரு குரல் கேட்கும் அப்படின்ற நம்பிக்கையிலே இருக்கேன். இந்திராவோட என்னுடைய அறிமுகம் எல்லாருக்கும் தெரியும், மர்மதேசம். ஆனால் மர்மதேசத்துக்கு அப்போ தான் அவரை முதல் முறையாக நான் சந்திக்கிறேன். மதுரையில் ஒரு ஹோட்டலில் வச்சு சந்தித்தோம். பரஸ்பரம் இல்லாத இருவர் சந்திக்கும்போது ஏற்படக்கூடிய எல்லா சந்தேகங்களோடும். அதற்கு பிறகு எங்களுடைய நட்பு வந்து ஒரு 3 நாள்லேயே வந்து மிகப்பெரிய நட்பாக வளர்ந்தது. நிறைய சண்டை போட்டிருக்கோம். ஆன்மீகத்தில் அவர் சொல்கிற விஷயங்களெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்ட ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு நட்பு. அந்த நட்பில் வந்து சண்டை போடுவோம், திரும்பவும் பேசாமல் கூட இருந்திருக்கோம். ஒரு மாதம் கழித்து திரும்பவும் அவர் ஃபோன் பண்ணுவார். விட்டு போன அந்த கேள்விக்கு பதில் சொல்கிற மாதிரி தான் ஆரம்பிப்பார். எந்த ஒரு முஸ்தீபமும் இருக்காது. அன்றைக்கி அப்படின்னு ஆரம்பிப்பார். அப்படிப்பட்ட ஒரு நண்பரை இழந்திருக்கேன். இது ஈடு செய்ய முடியாதுன்னு நினைக்கிறேன். மரணத்தை வந்து நாங்கள் நிறைய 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 விவாதிச்சிருக்கோம். விடை தெரியாமலே எங்களுக்குள்ள ஒரு அனுமானத்தோடு விவாதிச்சிருக்கோம். அவர் தேடி கண்டுபிடிச்சி போயிட்டார். மீண்டும் வந்து சொல்லுவார்னு நினைக்கிறேன். நன்றி.